டாக்டர், ரத்த வாந்தி வந்துட்டு, ஸோ இது நான் பயப்படணுமா இல்லை சும்மா வீட்டில் நான் ஏதாவது சிரப் குடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாமா? ரத்த வாந்தி அப்படிங்கிறது எதனால வருது? ஸோ இது வந்து சாதாரண காரணமாக இருக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க ஒரு புண் இல்லைன்னா அல்சர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ப்ளீட் ஆகி வரலாம். இந்தியாவில் வந்து காமனாக பார்த்தீங்கன்னா வெரிசியல் ஹெமரேஜ் என்று சொல்லுவோம். அதாவது அந்த இரத்த நாளங்கள் பொட்டி அதிலிருந்து ப்ளீட் ஆகுறது. அது பார்த்தீங்கன்னா நல்ல ஹை வால்யூம் ப்ளீட் வரலாம். சிலர் பார்த்தீங்கன்னா வாந்தி பண்ணி பண்ணி ரெச் பண்ணி அது கிழிஞ்சு அதிலிருந்து வந்து ப்ளீடிங் வரும். இப்படி பல காரணங்கள்னால இரத்த வாந்தி வரலாம். ஸோ இரத்த வாந்தி வர்றவங்க தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு நிபுணரை உடனே அணுகி நீங்கள் ஒரு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இது ஏன் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து நார்மல் ஒரு அல்சர்லேருந்து ப்ளீடா, இல்லை ஒரு வெரிசியல் ப்ளீடா, இல்லை வேறு டியூமர் ப்ளீட் ஆகுதா, என்ன ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் இயற்கையாகவே நிர்ணயிக்க முடியாது. இது நிர்ணயிப்பது மிக மிக அவசியம். ஏன்னா சிலருக்கு சென்டினல் ப்ளீடு, அதாவது முதல்ல லைட்டாக ப்ளீட் ஆகும், அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மேசிவாக ப்ளீட் ஆகும். So volume of bleed high ஆக ஆக அவங்களுடைய ஜென்ரல் கண்டிஷன் உடனே கொலாப்ஸ் ஆகி மயக்கம் போட்டு விழுவதற்கும் அப்படியே வந்து அவங்க கண்டிஷன் டவுன் ஆயிடுறதுக்குமான வாய்ப்புகள் மிக மிக ஜாஸ்தி உண்டு. ஸோ ரத்த இழப்பு வந்து லைட்டாக எடுக்கக்கூடாது. எனி ஃபார்ம் ஆஃப் ப்ளீடிங் வந்து இம்மிடியட்டாக வந்து நீங்கள் அதை ட்ரீட் பண்ணணும். அதை லைட்டாக எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிற வேண்டாம்.